அவர்களுடைய உடல்நிலை பற்றி அறியும் நோக்கோடு ஆவலோடு நான் மட்டுமல்ல, எங்களுடைய அமைப்பைச் சேர்ந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வரலாற்று பேராசிரியராக இருந்த பிரபாகரன் அவர்களுக்கும் ஆலோசகராக இருந்த அந்த மண்ணின் ஒரு ஈடிணையற்ற வரலாற்று ஆசிரியர் திருநாவுக்கரசு அவர்களும், விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஒரு ஈடிணையற்ற தலைவராக விளங்கிய தமிழ்ச்செல்வன் அவர்களோடு கூட பிறந்த அண்ணனான சிவம் அவர்கள் அவர்களும் நானும் பரமபாலன் என்று அவருக்கு பெயர், சிவம் என்றும் அழைப்போம் அவரும் என்று நாங்கள் இந்திய ஈழத்தமிழர் நட்புறவு மையத்தின் சார்பில் அம்மா அவர்களை பார்க்க வந்தோம். அமைச்சர்களை சந்தித்தோம். அம்மா அவர்களுடைய இந்த உடல்நல குறித்த இந்த அவருடைய கவனிப்பு நிகழ்வுகளில் முதன்மையான பொறுப்பாளர்களாக இருந்து பணியாற்றுகிறவர்களை சந்தித்தோம். அம்மா அவர்கள் வளமையான நிலையிலிருந்து முன்னேறி மிக முன்னேற்றமான அளவுக்கு அவர்களுடைய உடல்நிலை தேறி அவர் இன்று நல்ல நிலையில் இருப்பதாக எங்களுக்கு அவர்கள் சொன்னார்கள். அம்மா அவர்கள் நன்றாக இப்பொழுது உணவருந்துகிறார்கள். அம்மா அவர்கள் இப்பொழுது பேசுகிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் எங்களிடம் சொன்னார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. உலகெங்கும் வாழ்கிற ஈழத்தமிழர்கள், உலகெங்கும் வாழ்கிற ஈழத்தமிழர்கள் தமிழீழத்தில் மட்டுமல்ல, அம்மாவினுடைய உடல் நலம் அது தேற வேண்டும், அவர்கள் திரும்பவும் வந்து ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து ஆள வேண்டும் என்று ஆவலோடு விரும்புகிறார்கள். அதற்காக ஒவ்வொரு கோயிலிலும் தமிழீழத்திலும் வெளியிலும் அவர்கள் வழிபாடு நிகழ்த்தி வருகிறார்கள். அம்மா அவர்களை தமிழீழ மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். ஏனென்றால் சிங்களவர்களுடைய ஜனத்தொகையை விட, மக்கள் தொகையை விட நான்கு மடங்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டின் தலைவராக அவர் இருக்கிறார். அவர் இங்கே அந்த ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து அவர் ஆற்றிய பணிகள் தமிழீழ மக்களுக்கு தோள் தருகிற துணை நிற்கிற பணிகளாக அமைந்தன. உங்களுக்கு தெரியும், தமிழீழ மக்களுடைய விடுதலை போராட்டம் வீறு கொண்டெழுவதற்கு அடிப்படை தொடக்க நிலையில் ஒரு அடிப்படை காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள், அந்த அரும்பெரும் புரட்சி தலைவர் அவர்கள். அவருடைய வழியிலிருந்து கொஞ்சமும் பிசகாமல் பிசுறாமல் அம்மா அவர்கள் கடந்த காலத்தில் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமிழீழ மக்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். தமிழீழ சட்டமன்றத்தில் ஈழத்தில் நடைபெறுவது இன அழிப்பு என்று அவர் தீர்மானம் இயற்றினார். ஈழத்தில் நடைபெறுகின்ற அந்த கொடுமைகளை செய்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் அங்கு இனப்படுகொலை நிகழ்த்திய ராஜபக்ஷ அவர்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும் என்று தீர்மானம் இயற்றினார். அது மட்டுமல்ல, அந்த மண்ணில் அவ்வளவு கொடுமை செய்கிற இலங்கை அரசாங்கத்தின் மீது பொருளாதார தடை விதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். இந்தியா இலங்கையை நட்பு நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது, இலங்கை இந்தியாவின் எதிரி நாடு என்று அம்மா அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக உலகமெங்கும் வாழ்கிற ஈழத்தமிழர்களிடையே தமிழீழ விடுதலைக்கான வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் போர் ஈழம் நடத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றினார். உலகெங்கும் வாழ்கிற ஈழத்தமிழர்கள் இந்த நேரத்தில் அந்த அம்மாவை நெஞ்சில் நினைத்து, ஆழமாக நினைத்து, அந்த அம்மா அந்த அம்மா உடல்நலம் பெற்று வர வேண்டும் என்று இறைவனை வழிபடுகிறார்கள். அம்மாவுடைய தேக நலன் தமிழீழ மக்களுடைய தேச நலன். இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அம்மா அவர்களுடைய தேக நலன் தமிழீழ மக்களுடைய தேச நலன். அந்த மண்ணில் அம்மா அவர்கள் திரும்பி வருவார். தமிழீழ மக்களை தொடர்ந்தும் தாங்குவார். தமிழீழ விடுதலை போராட்டம் வீறு கொண்டு பழையபடி நிமிரும். நாங்கள் தமிழீழ மக்கள் அந்த மண்ணில் நிமிர்ந்து வாழ்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இறைவன் அருள் பொழியட்டும். அம்மா அவர்களுடைய உடல் நலம் பெறட்டும். வணக்கம்.